வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்க்க போறீங்கன்னா உங்களை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. உங்க மனசு ஏன் தவறா போகுது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, எல்லாமே கிளியரா தெரியும். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தவறான காம எண்ணங்கள் வர்றதால உங்களை நீங்களே வெறுக்கிறீங்களா? நான் நல்ல மனுஷன் இல்லையா நினைச்சிருக்கீங்களா? அப்படி இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்க கெட்டவர் இல்ல, உங்க மனம் தான் கண்ட்ரோல் இல்லாம இருக்கு. உண்மை என்ன? முதல்ல ஒரு உண்மை சொல்லட்டுமா? தவறான காம எண்ணங்கள் எல்லாருக்கும் வரும். ஆண்களுக்கு மட்டுமில்ல, பெண்களுக்கும் வரும். இதுக்கு காரணம் கெட்ட குணம் கிடையாது, காலியான மனம், அதிக stimulation, mobile, reels, images, fantasies. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு அறை காலியா இருந்தா அதுல தூசி தானாக சேரும். அதே மாதிரி ஒரு மனம் காலியா இருந்தா அதுல தேவையில்லாத எண்ணங்கள் தான் வரும். அப்போ பிரச்சனை எங்க? காமம் பிரச்சனை இல்ல, அதை ஹேண்டில் பண்ண தெரியாம தான் பிரச்சனை. காமத்தை அடக்கணுமா? நிறைய பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? காமம் வரக்கூடாது, இதெல்லாம் பாவம், நான் ரொம்ப மோசம், இப்படி மனசுக்குள்ள சண்டை போடுறாங்க. ஆனா அடக்கிற விஷயம்தான் அதிகமா வெடிக்கும். அதனால தான் அனுபவம் உள்ள சித்தர்கள், யோகிகள் ஒரு விஷயம் சொன்னாங்க. காமத்தை அடக்காதே, அதை உயர்த்திக்கொள். எப்படி? உடல் சக்தியை மனசக்தியாக, வாழ்க்கை சக்தியாக மாத்தணும். அதுக்கு வழி இருக்கு. ஐந்து பவர்ஃபுல் பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் ஒன்னு, மார்னிங் ரூல். காலை எழுந்ததும் மொபைல் தொடாதீங்க. ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் உங்க மனசு நியூ பார்ன் பேபி மாதிரி. அந்த நேரத்துல ரீல்ஸ், இமேஜஸ், நியூஸ் அதை பாய்சன் பண்ணிடும். எழுந்ததும் தண்ணி குடிங்க, விண்டோ திறங்க, ஃபைவ் டீப் பிரெத். இதுவே தேர்ட்டி பர்சன்ட் கண்ட்ரோல். ஸ்டெப் ரெண்டு, உடல் சக்தி அதிகமா இருந்தா அது வழி தேடும். அதுக்கு வழி கொடுக்கணும். வாக், ஒர்க் அவுட், வேலை, கிளீனிங் கூட போதும். ஒரு நாள் கூட உடல் அசையாம இருந்தா மனம் தவறா போகும். ஸ்டெப் மூணு, தாட் ரிப்ளேஸ்மெண்ட். ஒரு காம எண்ணம் வந்தா அதை ஃபைட் பண்ணாதீங்க. அந்த இடத்துல இது சொல்லுங்க: இந்த எண்ணம் நான் இல்லை, நான் இதை விட பெரியவன், பெரியவள். அப்புறம் உடனே எழுந்து நிக்க, தண்ணி குடிக்க, இடம் சேஞ்ச் பண்ண. பத்து செகண்ட்ஸ் எல்லாம் வேவ் மாதிரி போயிடும். Step four, food and sleep. Late night sleep, heavy food இதெல்லாம் மனசை வீக்கன் பண்ணும். பத்து முப்பது முதல் பதினொன்னுக்குள் தூங்க. Night spicy avoid, over eating avoid. இது ஆன்மீகம் மட்டும் இல்ல, பியூர் சயின்ஸ். ஒரு கேள்வி கேளுங்க: என் வாழ்க்கை பர்பஸ் என்ன? பர்பஸ் இல்லாத வாழ்க்கை பிளஷருக்கு அடிமையாகும். பர்பஸ் இருந்தா காமம் சர்வெண்ட் ஆகும். நம்ம சித்தர்கள் சொன்னாங்க, காமம் சக்தி, சக்தி வாழ்க்கை. அதை தவற செலவு பண்ணினா வாழ்க்கை காலியா போகும். அதை சரியா பயன்படுத்தினா கிளாரிட்டி, கான்ஃபிடன்ஸ், அட்ராக்ஷன், சக்சஸ். அதனால தான் உண்மையான ஆன்மீகம் உடலை வெறுக்க சொல்லல, உடலை புரிய சொல்லுது. ஒரு மிக முக்கியமான விஷயம்.
எண்ணம் வந்தது, ஷ், நீ அந்த எண்ணம் இல்ல. உங்க மனசு ஒரு ஸ்கிரீன் மாதிரி. நினைவுகள் அதுல ஓடும் வீடியோ. நீங்க அந்த ஸ்கிரீனை பார்க்கறவங்க, வீடியோ இல்ல. இந்த புரிதல் வந்த நாளிலிருந்து கில்ட் குறையும், கண்ட்ரோல் ஆரம்பிக்கும். ஒரு காம எண்ணம் வந்தா உங்களை நீங்களே குறை சொல்லாதீங்க. சும்மா சொல்லுங்க, இது ஒரு தாட், நான் அல்ல. இதுவே பெரிய ஃப்ரீடம். டோபமின் ட்ராப். இப்போ ஒரு science truth. Mobile reels, shorts, images பிரெயினுக்கு இன்ஸ்டன்ட் டோபமின். பிரெயின் என்ன செய்யும் தெரியுமா? ஈஸி ப்ளஷரை தான் ரிப்பீட் பண்ணும். அதனால தான் கண்ட்ரோல் இல்லாம போகுது. சொல்யூஷன், ஹார்ட் ப்ளஷர் கிரியேட் பண்ணணும். Walk, work out, learning, work finish பண்ணும். சாட்டிஸ்ஃபேக்ஷன். இந்த dopamine long lasting and clean. அப்ப டர்ட்டி தாட்ஸ் ஸ்லோவா வேனிஷ் ஆகும். Breath control the mind control. ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? மனசு கண்ட்ரோல் பண்ண முடியாத நேரத்துல மூச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். Try this. Four seconds inhale, four seconds hold, six seconds exhale, three rounds. உடனே மைண்ட் காலம் ஆகும். செக்ஷுவல் அர்ஜ் வேவ் பிரேக் ஆகும். இதுதான் யோகாவின் பேஸ். ஸ்டோர்டு எனர்ஜி தியரி. சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம், காம எண்ணம் வர்றது energy overflow sign. Energy waste பண்ணினா வீக்னஸ், எனர்ஜி ரீடைரக்ட் பண்ணினா பவர். அதனால தான் நல்ல வேலை செய்யும் போது காம எண்ணம் வராது. பேட் ஹேபிட்ஸ் டைம்ல தான் அது அட்டாக் பண்ணும். Trigger awareness very important. உங்க ட்ரிகர்ஸ் என்னன்னு ஒரு நாள் அப்சர்வ் பண்ணுங்க. Night time, alone time, tired time, certain apps. Trigger தெரிஞ்சா ஐம்பது சதவீதம் கண்ட்ரோல் வந்துடும். கண்ட்ரோல் ஈக்குவல்ஸ் ஃபோர்ஸ் இல்ல. Avoidance plus awareness. Shame versus responsibility. Shame சொல்றது நீ மோசம். ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்றது நான் இதை இம்ப்ரூவ் பண்ணுவேன். ஷேம் இருந்தா அடிக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தா growth வரும். இன்னைக்கு முதல் ஷேம் டிராப் பண்ணுங்க. நீங்க பெர்ஃபெக்ட் ஆகணும்னு இந்த வீடியோ கேட்கல, பெட்டர் ஆகணும்னு தான். ஒரு நாள் கண்ட்ரோல் மிஸ் ஆனாலும் குவிட் பண்ணாதீங்க. ஸ்ட்ரென்த் ஸ்லோவா பில்ட் ஆகும். ஆனா பில்ட் ஆனா அது லைஃப் லாங். நான் இதை சொல்லி முடிக்கணும். நீங்க கெட்டவர் இல்ல, உங்க மனம் ட்ரெயின் ஆகல. ட்ரெயின் பண்ணினா அதே மனம் உங்களை உயர்த்தும். இன்னைக்கு முதல் உங்களை நீங்களே குறை சொல்லாதீங்க. கண்ட்ரோல் மெதுவா வரும், ஆனா வந்தா அது நிரந்தரம். இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சேஞ்ச் ஃபீல் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்க, காமெண்ட்ல கண்ட்ரோல்னு எழுதுங்க. இன்னும் இப்படி லைஃப் சேஞ்சிங் வீடியோஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மனம் உங்க கையில் தான்.